அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக பெரியார் குறித்து பேசி வருகிற கருத்துகள், அவதூறுகள் குறித்த ஒரு காணொலியினை வெளியிட்டோம். அதனுடைய இன்னொரு பகுதியாக அவருடைய அந்த கருத்துகளுக்கு எதிர்வினை ஆற்றும் விதமாக சில கருத்துக்களை முன்வைக்க வேண்டும் என விரும்புகிறேன். சீமான் அவர்கள் பெரியார் எதிர்ப்பில் மிக தீவிரமாக பெரியாரை இழிவுபடுத்துகிற நோக்கத்தோடு அப்படித்தான் அவர் செய்து கொண்டிருக்கிறார். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்கிற பெயரில் ஒரு கட்சியை தொடங்கி பெரியாருக்கு நம்முடைய பெரியார் திடலில் போய் மாலை அணிவித்தது மாலை அணிவித்த போது அவர் சொன்ன கருத்துகளாகட்டும், அவர் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய மாநாட்டில் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி தந்தை பெரியார் என்று சொன்னதாகட்டும், இந்த இரண்டு நிகழ்ச்சிகள் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுக்கு பிறகும் சீமானிடம் இருக்கிற பதற்றம், சீமானிடம் இருக்கிற தவிப்பு பெரியாரை இன்னொரு எல்லைக்கு கொண்டு போய் விட்டுவிட்டது. பெரியாரை தமிழ்நாட்டிற்கு, அதாவது பெரியார் தமிழ்நாட்டிற்கு செய்த பங்களிப்பு, சமூக நீதி பங்களிப்பு, இதையெல்லாம் நாங்கள் மதிக்கிறோம், ஏற்கிறோம், ஆனால் அவர்தான் என்பதை ஏற்கவில்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த சீமான் இப்போது பெரியார் என்ன செய்தார், சமூக நீதிக்கு என்ன செய்தார், என்ன சீர்திருத்தம் செய்துவிட்டார், பெண்ணியத்திற்கு என்ன செய்துவிட்டார் என்றெல்லாம் பெரியாருக்கு இந்த தமிழ்நாட்டு வரலாற்றில், இந்த தமிழ்நாட்டினுடைய உரிமை போராட்டங்களின் வரலாற்றில், சமூக நீதி வரலாற்றில், விடுதலை அரசியல் வரலாற்றில் எந்த பங்கும் இல்லை என்கிற தொனியில் அவருடைய கருத்துகள் வன்மையாக கண்டிக்கத்தக்கவை. அப்படி ஒரு பெருந்தொண்டு செய்த ஒருவரை அவ்வளவு எளிதாக இடக்கையால் புறந்தள்ளும் தள்ளுகிற சீமானை நாம் இடக்கையால் புறந்தள்ளி கொண்டிருக்க முடியாது. ஏனென்றால் அந்த கருத்துகள் பொய்யானவை, அவதூறு மிக்கவை என்பதை இந்த தலைமுறைக்கு, தமிழ் சமூகத்திற்கு நாம் திரும்ப திரும்ப சொல்லியாக வேண்டும். அப்படி சொல்வதனுடைய நோக்கம் கூட சீமானை முறியடிப்பதற்காக அல்ல. சீமானை நம்பி இருக்கிற இளைஞர்களும் நம்முடைய தமிழர்கள், நம்முடைய தமிழ் தலைமுறையினர், இனி வருகிற தமிழ் சமூகத்தின் தலைமுறையினரை நாம் எப்படி உருவாக்க விரும்புகிறோம் என்கிற அந்த நலனில் இருந்து, அந்த பொறுப்பும் கடமையிலும் இருந்துதான் சீமானுக்கான நம்ம இந்த மறுவினைகளை சொல்லுகிறோம். இந்த பெரியார் திடலில் போய் மாலையிட்டு வந்தபோது சீமான் என்ன சொன்னார்னா, என்ன பெரியார் வந்த பிறகுதான் நாங்கெல்லாம் கோவணம் கட்டணுமா? அதுக்கு முன்னாடி நாங்கள் ஒன்றும் இல்லாமல் தெரிஞ்சோமா? வேலுநாச்சியார் வேலுநாச்சி ஜான்சி ராணியுடைய வீரத்தை போற்றுகிறீர்கள், வேலுநாச்சியார் என்ன அது வரைக்கும் காய்கறி வெட்டிட்டு ப பாத்திரம் கழுவிட்டு இருந்தாளா என்றெல்லாம் பேசினார். இது பெரிய, அதாவது பெரியார் திடலுக்கு போய் விஜய் மாலை அணிவித்ததற்காக அவரிடம் கேட்கிற போதே விஜய் திராவிட அரசியலுக்கு போகிறாரா, பெரியாருக்கு மாலை இடுகிறாரே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ சீமான் சொல்றாரு, பாருங்க நீங்களே சொல்றீங்க பெரியார் திராவிடத்தின் குறியீடு, அவர் திராவிடம் அவ்வளவுதான், தமிழ் தேசியத்துக்கும் அவருக்கும் எந்த தொடர்பும் இல்லை, தமிழ் தேசியத்தின் அடையாளமோ தமிழ் தேசியத்தின் குறியீடோ பெரியார் அல்ல, நீங்களே சொல்லிட்டீங்க அவர் திராவிட அரசியல் தான் என்று சொல்லுகிற போது நீங்கள் ஜான்சி ராணியை போற்றுவீர்கள், வேலுநாச்சியாரை போற்ற மாட்டீங்களா? நீங்கள் மராட்டி சிவாஜியை போற்றுவீர்கள், மருது சகோதரர்களை போற்ற மாட்டீர்களா என்று ஜான்சி ராணியையும் மராட்டி சிவாஜியையும் தந்தை பெரியாரையும் நேர் நிறுத்தி இந்த தமிழ் மன்னர்களை, இந்த தமிழ் வீரர்களை பெருமைப்படுத்துகிறோம் என்கிற பெயரில் இந்த மர அயல் இனத்தவ வீரர் அயல் இனத்தவர்களோடு தந்தை பெரியாரை நேர் நிறுத்துவதனுடைய நோக்கம், தந்தை பெரியார் தமிழராக பிறக்கவில்லை, தந்தை பெரியார் ஒரு பிறப்பால் கன்னடர், இதை வந்து பெரியாரும் மறுக்கவில்லை. ஆனா நீங்க இந்த ஜான் இது வேலுநாச்சியாரை போற்றுகிறீர்கள், மருது சகோதரர்களை போற்றுகிறீர்கள், தீரன் சின்னமலையை போற்றுகிறீர்கள். ஒன்றை வந்து சீமானுக்கு நாம் நினைவுபடுத்தணும், வேலுநாச்சியார், மருது சகோதரர்கள், தீரன் சின்னமலை உள்ளிட்ட இந்த தமிழ் வீரர்களுடைய அவர்களுடைய அந்த வீரத்தை, மரத்தை, அந்த வரலாற்றை நாமும் பெருமிதமாக கொள்கிறோம், அதில் எந்த மறுப்பும் இல்லை. ஆனால் உன்னை நினைவுபடுத்திக் கொள்ளணும், வேலுநாச்சியார் அவருடைய சமஸ்தானத்திற்கான விடுதலைக்கு அதனுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக போராடுகிற போது இந்தியா என்கிற ஒரு தேசம் இல்லை, இந்தியா என்கிற ஒரு தேசம் இல்லை, தமிழ்நாடு என்கிற ஒரு தாயகமும் இல்லை. அதே போல மருதுபாண்டியருக்கும் அப்படிதான், நம்ம தீரன் சின்னமலை யாராக இருந்தாலும் இந்தியா என்கிற ஒரு நாடு இல்லை, தமிழ்நாடும் இல்லை. அப்ப இந்திய விடுதலை வீரர்களும் அவர்கள் இல்லை, தமிழ்நாடு விடுதலை வீரர்களாகவும் அவர்கள் இல்லை. மற்றபடி அவர்கள் தமிழ் மன்னர்கள், தமிழர்கள் என்கிற அடிப்படையில் நாம் போற்றுவதும் அதை பெருமிதமாக அடுத்த தலைமுறைக்கு கடத்துவதும் நமக்கு எந்த மறுப்பும் இல்லை. ஆனால் இதற்கு மாறாக தந்தை பெரியார் இந்தியா என்கிற இந்த கட்டமைப்புக்கு எதிராக நின்றவர், தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தை முன்னெடுத்தவர். இதை வந்து நாம் திரும்ப திரும்ப சொல்றோம், இதை உங்களால் மறுக்க முடியுமா?
இது பெரியார் தமிழ்நாடு விடுதலைக்கு போகிற போக்கில் நாம் தமிழர் கட்சியில சொன்னாங்க. தமிழ்நாடு விடுதலைக்கு போராடினாருங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், தமிழ்நாடு விடுதலைக்கு போராடுறாருன்னு சொல்றீங்க என்று கடந்து போவதல்ல பெரியாருடைய போராட்டம். நீங்க ஐம்பத்தாறு அரசமைப்பு சட்ட எரிப்பு போராட்டம் என்பது பல்லாயிரக்கணக்கான திராவிடர் கழக தொண்டர்கள் அரசமைப்பு சட்டத்தை கொளுத்தினார்கள். அந்த அரசமைப்பு சட்டம் கொளுத்துகிற போராட்டத்தின் போது அவர் தந்தை பெரியார் நீதிமன்றத்தில் நாம் முன்வைக்க வேண்டிய ஒன்றை சொல்லும்போது, நான் ஜாதி ஒழிப்பு கிளர்ச்சிக்காரன் என்று அந்த வாக்கு மூலம் தொடங்கும். அந்த நான் ஜாதி ஒழிப்பு கிளர்ச்சிக்காரன், இந்த ஜாதியை காப்பாற்றுகிற காக்கிற அரசு, ஜாதியை காக்கிற அதற்கு அடிப்படையான மதத்தை காக்கிற அரசமைப்பு சட்ட பிரிவுகளை கொளுத்தப் போகிறோம். இந்த பிரிவுகள் நீடிக்கிற வரைக்கும் இந்த சாதி நீடிக்கிற நீடிக்கும் என்றால் அதை நாங்கள் கொளுத்தப் போகிறோம். இந்த அரசமைப்பு சட்டம் தமிழர்களால் இயற்றப்பட்டது அல்ல. இந்த அரசமைப்பு சட்டத்தை இயற்றுகிற இடத்தில் தமிழர்களுக்கான பிரதிநிதிகள் யாரும் இடம்பெறவில்லை. நாளை இந்த அரசமைப்பு சட்டத்தை மாற்றுகிற அல்லது திருத்துகிற வாய்ப்பை இந்த அரசமைப்பு சட்டம் தமிழர்களுக்கு வழங்கவில்லை என்று சொல்லி அரசமைப்பு சட்டத்தை கொளுத்தினார். வெறும் ஜாதியை காக்கிற அரசமைப்பு சட்ட பிரிவுகளை மட்டுமல்ல, இந்த தமிழர்களுக்கு இந்த அரசமைப்பு விரோதமானது, இது தமிழர்களுக்கான அரசமைப்பு அல்ல என்ற இந்த நிலைப்பாட்டிலிருந்து நடைபெற்ற அந்த போராட்டம் திராவிடர் கழக தொண்டர்கள் ஆயிரக்கணக்கில் பங்கேற்று பலர் இதனால் உயிர் இழந்து சிறையில் சிறை அனு சிறை கொட்டடியில் இருந்து அவர்கள் நோய்வாய்ப்பட்டு உடல் நலிவுற்று அங்கு நடைபெற்ற கொடுமைகளால் அவர்கள் உயிரிழந்தார்கள். தமிழ் அந்த அந்த போராட்ட அறிவிப்பில் அவர் திரும்ப திரும்ப தமிழர்கள் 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 என்றுதான் சொன்னார். இந்த தந்தை பெரியாரை நீங்க இன்றைக்கு தமிழ் தேசியம் என்ற ஒரு சொல்லாடல், ஒரு அரசியல் சொல்லாடல், ஒரு விடுதலைக்குரிய கோட்பாட்டு சொல்லாக இருந்ததை சீமான் இன்றைக்கு ஒரு மலின சொல்லாக மாற்றிக் கொண்டிருக்கிறார். இதை நம்ம மறந்து, ஏன்னா முதல்ல தமிழ் தேசியம் என்ற சொல்லை சொல்லுவதற்கு யாரும் தயங்கி கொண்டிருந்த காலம். தமிழ்நாடு தமிழ் தேசியம் என்றால் தமிழ்நாடு விடுதலை என்றுதான் புரிந்து கொண்டிருந்தோம். ஏன்னா இந்திய தேசியத்தை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்றால் அதற்கு எதிரான தமிழ் தேசியம், இந்திய தேசிய மறுப்பு தான் தமிழ் தேசியம். இந்திய தேசியத்துக்கு உட்பட்ட ஒரு தமிழ் தேசியம் இருக்க முடியாது. இருக்கிறது என்றால் அது ஒரு காலத்தில் மபொசி பேசியிருக்கலாம், ஒரு காலத்தில் மற்றவர்கள் கியாபே விஸ்வநாதம் போன்றவர்கள் பேசியிருக்கலாம். இந்திய தேசியத்துக்கு உட்பட்ட ஒரு தமிழ் குடியரசு என்பது தமிழ் குடியரசே ஆகாது. நீங்கள் அவர்களிடம் இந்த இந்த அதிகாரங்களை விட்டுருவோம், நாங்கள் மற்றவற்றில் நாங்கள் சுதந்திர குடியரசாக இருப்போம் என்பது மாநில சுயாட்சிக்கு ஒத்த கோரிக்கை தான். பெரியாருக்கு இந்த மாதிரி எந்த இடர்பாடும் கிடையாது, எந்த நழுவலும் கிடையாது. அவர் தெளிவாக, திட்ட தெளிவாக இந்திய கட்டமைப்பு எங்கள் எதிரி, இந்தியா என்கிற இந்த கட்டமைப்பு பார்ப்பன பனியா கட்டமைப்பு என்று வரையறுத்து அந்த கட்டமைப்புக்கு எதிராக நின்றவர் தந்தை பெரியார். இதை நாம் தமிழர் கட்சியினர், அந்த இளைஞர்கள் உணர வேண்டும், இதை கற்க வேண்டும். பெரியாரிடம் உங்களுக்கு மற்ற மறுப்புகள் இருக்கலாம், அவர் செய்த எத்தனையோ வரலாற்று பிழைகள் உண்டு, அதையெல்லாம் நாங்களும் சொல்கிறோம். ஆனால் அதை ஒரு திறனாய்வாக சொல்கிறோம். பெரியாரை மறுத்து, ஏன்னா நம்முடைய வேர்கள் எத்தனையோ வேர்கள் இருக்கின்றன, அந்த வேர்களில் மண் ஒட்டி இருக்கிறதா, ஒட்டி இருக்கு, ஆனாலும் அதுதான் வேர். பெரியாருடைய நீண்ட நெடிய அரசியல் வரலாற்றில் அவரிடம் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டியவையும் இருக்கும், விட்டுவிட வேண்டியவையும் இருக்கும், கற்க வேண்டிய பாடமும் இருக்கும், படிப்பினையும் இருக்கும். இது எல்லா தலைவர்களுக்கும் பொருந்தும். மாப்போசிக்கு பொருந்தாதா? ஆதித்தனாருக்கு பொருந்தாதா? யாருக்கு பொருந்தாது? எல்லோருக்கும். இது மறைமலை அடிகளுக்கு பொருந்தாதா? எல்லோருக்கும் பொருந்தும். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இந்த தமிழறிஞர்கள் தந்தை பெரியாரை போற்றினார்கள். இன்னைக்கு நீங்க போற்றுகிற தமிழறிஞர்கள், தமிழ் தேசியத்தின் அடையாளங்களாக நீங்க சொல்லுகிற தலைவர்கள் எல்லோரும் தந்தை பெரியாரை மதித்தார்கள், அவருடைய பெருந்தொண்டினை மதித்தார்கள். இந்த சீமான் சொன்ன இந்த ஒரு சில கருத்துக்கள்ல இடஒதுக்கீட்டை தந்தை பெரியார் தான் வாங்கி கொடுத்தாரா என்ற கருத்தை சொல்றார். இவங்க தந்தை பெரியார் பெரியார் வாங்கி கொடுத்தாரா, எங்க ஆனைமுத்தையா வாங்கி கொடுத்தாரா அப்படின்னு கேள்வி கேட்கிறார். தான் சீமானுக்கு ஒரு வரலாற்றை நாம நினைவுபடுத்தணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று பனகல் அரசர் நீதி கட்சி ஆட்சி கம்யூனல் ஜீவோ என்று வகுப்புவாரி பிரதிநிதித்துவ அரசாணையை கொண்டு வந்து அது மீண்டும் நம்ம சுப்பராயன் அரசு அதை உறுதி செய்து அந்த அரசாணையை அந்த அரசாணை பார்ப்பனர் அல்லாதாருடைய இடஒதுக்கீட்டினை வகுப்புவாரி பிரதிநிதித்துவத்திற்கான அரசாணையை கொண்டிருந்தது. அந்த அரசாணைக்கு எதிராக நமக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி நம்ம இந்திய அரசமைப்பு சட்டம் இறுதி செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அது நடைமுறைக்கு வந்ததுங்கிறது நமக்கு தெரியும். இந்த அரசமைப்பு சட்டம் வந்த பிறகு செண்பகம் துரைராஜ் என்கிற ஒரு பெண்மணியும் சீனிவாசன் என்கிற ஒருவரும் அவர்கள் இந்த அரசாணையினால் எங்களுக்கு பொறியியல் கல்லூரியிலும் மருத்துவக் கல்லூரியிலும் இடம் மறுக்கப்படுகிறது, நாங்கள் இது மாதிரி நாங்கள் விண்ணப்பம் அளித்தும் எங்களுக்கு அந்த இடம் கிடைக்கலன்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் அவர்கள் வழக்கு துறந்து அந்த வழக்கின் தீர்ப்பு இந்த அரசாணையை செல்லாது என்று ரத்து செய்தது. இது வந்து முறியடித்தது. முறிய அதற்கு எதிராக இந்த அரசு, சென்னை மாகாண அரசு உச்சநீதிமன்றத்திற்கு அந்த வழக்கை கொண்டு போய் இந்த அந்த வழக்கில் இவங்க செண்பகம் துரைராஜ் அப்படி கேட்கவே இல்லை என்றெல்லாம் வந்தது. ஆனால் அந்த வழக்கு அங்கே போன போது உச்சநீதிமன்றமும் இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பை, இந்த கம்யூனல் ஜியோ, இந்த அரசாணை இனி செல்லாது, ஏன்னா அரசமைப்பு சட்டத்தில் இந்த இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்கான எதுவும் வெளிப்படையாக இல்லாமல் இருந்தபோது இது அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது, இதை செய்ய முடியாது என்று அங்க உச்சநீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு அப்படித்தான் வரப்போகிறது என்பதை அறிந்த தந்தை பெரியார் இங்கே தமிழ்நாட்டில் இந்த இந்த சென்னை மாகாணத்தில் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். மக்கள் திரள் போராட்டங்களை அவர் உருவாக்கினார். இந்த வகுப்பு வாரி நாளை கொண்டாடுங்கள் என்று அவர் அறிவித்தார். அதை எல்லா இடங்களிலும் அந்த நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மத்திய அரசிலிருந்து, இந்திய அரசிலிருந்து எந்த அமைச்சர்கள் வந்தாலும் கருப்பு கொடி காட்டுங்கள் என்று அறிவித்தார். தொடர்ந்து போராட்டம். நீங்கள் இந்த சட்டத்தை திருத்த வேண்டும், இது வந்து சட்டத்துக்கு எதிரானது என்று சொல்கிறீர்கள், இப்ப நீங்க அப்படி என்றால் இதற்கு ஏற்றவாறு, இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்திற்கு ஏற்றவாறு நீங்கள் சட்ட திருத்தம் செய்ய வேண்டும், இல்லை என்றால் எங்களுக்கு தனி நாடு வேண்டும் என்று அப்போதே முழங்கியவர் தந்தை பெரியார். அவர் நடத்திய அந்த தொடர்ச்சியான போராட்டங்கள், மக்கள் திரள் எழுச்சி, அது தமிழ்நாடு எங்கும் அந்த போராட்டம் விரிவுபடுத்தப்பட்டு நடந்து அந்த இதற்காகவே இந்த போராட்டங்களினுடைய விளைவாக இந்த அரசமைப்பு சட்டத்தின் முதல் திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்றில் நடந்த முதல் திருத்தம் தந்தை பெரியாரினுடைய இந்த மக்கள் திரள் போராட்டத்தினால், அதுவும் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் என்கிற இடஒதுக்கீட்டை உறுதி செய்வதற்காக திருத்தப்பட்டது. அந்த முதல் திருத்தம் தந்தை பெரியாரால் வந்த திருத்தம் என்கிற வரலாற்றை ஏன் சீமான் மறந்தும் பேச மறுக்கிறார்? நீங்க சீமான் மறுக்க, ஆனால் சீமானை கொண்டாடுகிறவர்கள், சீமானை பின்பற்றுகிறவர்கள் இந்த வரலாற்றை எட்டியாவது பார்க்க வேண்டும். இன்றைக்கு அந்த இடஒதுக்கீட்டை பயன்படுத்தி கொண்டிருப்பவர்கள், அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் நாம் தமிழர் கட்சியினரும் தான்.
நாம் தமிழர் கட்சியினர் அங்க இருக்கிற இளைஞர்கள், அங்கே கல் கல்வியை பயின்று கொண்டிருக்கிற, நாளை உயர் பதவிகளுக்கு செல்ல இருக்கிற எல்லோருக்கும் நீங்கள் இந்த வரலாற்றை அறிந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது தந்தை பெரியாருடைய போராட்டம் தான். அந்த போராட்டம் தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தினுடைய முதல் திருத்தத்தை இடஒதுக்கீட்டுக்காக, வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்துக்காக, பார்ப்பனர் அல்லாத சமூகத்தில் கல்வியிலும் வேலையிலும் சமூக நிலையிலும் பின்தங்கி இருக்கிற ஒடுக்குண்ட மக்களினுடைய கல்வி வாய்ப்பிற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவுமான இடஒதுக்கீட்டை உறுதி செய்தது தந்தை பெரியாருடைய போராட்டம். தந்தை பெரியாரால் தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் முதல் திருத்தம் வந்தது என்கிற வரலாற்றை இன்னைக்கு இடஒதுக்கீட்டுக்கும் பெரியாருக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்கிற இடத்திற்கு சீமான் போன போன பிறகு நாம் வரலாற்றை கூர்ந்து வாசிக்க வேண்டும். நாம் அதை அடுத்த தலைமுறைக்கு கடத்த வேண்டும் என்பதை நாம் மீண்டும் வலியுறுத்துகிறோம். இடஒதுக்கீடு இந்த சமூக என சமூக நீதியின் அடையாளம் என்பது தந்தை பெரியார் தான். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சமூக நீதி என மற்ற எவ்வளோ பேர் போராடி இருக்கிறார்கள், எல்லாம் செய்தார்கள். ஆனால் தந்தை பெரியார் தான் அதற்கு மக்கள் இயக்கமாக அதை நடத்தியவர். என தந்தை பெரியாருக்கு சமூக நீதி என்பதும் சாதி ஒழிப்பு என்பதும் தான் மிக அடிப்படையான கொள்கை. இதிலிருந்து இதற்கு தடையாக வருகிற எதையும் ஒழிப்பேன், எதிர்ப்பேன் என்று கலகக்குரல் கொடுத்தவர் தந்தை பெரியார். அந்த அடிப்படையில் தான் அவர் இந்தியாவை ஒழிப்பேன், தமிழ்நாடு விடுதலை என்கிற முழக்கத்தை எல்லாம் இந்த சாதி ஒழிப்புக்காக தான் செய்தார். அதே பெரியார் இந்திய அரசு இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் கொளுத்துகிற அந்த போராட்டத்தினுடைய போராட்டத்தின் போது நேரு தொடர்ந்து பெரியாரை சாடி கொண்டிருந்து, கிண்டலடித்துக் கொண்டு, எதிர்த்து கொண்டிருந்த போது பெரியார் சொன்னார், இனி சாதி ஒழிப்பு போராட்டத்தை கூட நான் தள்ளி வைக்க போறேன், இனிமேல் தமிழ்நாடு விடுதலை போராட்டத்தை தான் முன்னெடுக்க போகிறேன். தமிழ்நாடு விடுதலை அடைந்தால் சாதி ஒழிந்து விடும் என்கிற முடிவிற்கு நான் வந்து விட்டேன் என்று சொன்னவர் தந்தை பெரியார் தான். இதையெல்லாம் நாம் மறைத்து பேச முடியாது. எல்லாவற்றையும் விட சீமானுடைய அவதூறு, நீங்க வந்து ஒரு காம இச்சை வந்தால் யார் கூட வேணுமா, அக்காவோடு அம்மாவோடு தங்கையோடு இருக்கலாம் என்று தந்தை பெரியார் சொன்னார் என்று சீமான் சொல்லுவது, அவர் எவ்வளவு கையறு நிலையில் இருக்கிறார், அவர் அவர் அவருடைய காலடிக்கு கீழ் எவ்வளவு பெரிய பள்ளம் காத்திருக்கிறது என்பதை அவர் எவ்வளவு பதட்டத்தோடு பதட்டத்தோடு அவர் இருக்கிறார் என்பதைத்தான் அது காட்டுது. ஏன்னா ஒரு ஒரு பொய்யான சொல்லாத இப்படி ஒரு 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 இப்படி ஒரு தம் அதாவது பெரியார் என்பது பெரியார் இந்த தமிழ் சமூகத்தை இப்படி சீரழிக்கக்கூடிய சீ சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் என்கிற அளவிற்கு அவர் இந்த ஒரு பொய்க்கருத்தை அவதூறை பரப்புது. ஏன்னா அடுத்த நாள் ஆதாரம் கேட்கிற போது மற்ற எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லுகிறார், பொதுவாக பேசுகிறார். ஆனால் குறிப்பான அந்த பெரியார் இப்படி சொன்னார் என்பதற்கான ஆமா அப்படி சொன்னார், இல்லைன்னா இல்லை.
இல்ல ஆதாரம் காட்டணும்னா ஆதாரம் இல்லாமையா நான் பேசுவேன், பாருங்க இங்க இருக்கு அங்க இருக்கு, இப்படி எதையுமே சீமானால் சொல்ல முடியல. அப்படியே அந்த அந்த அவர் சொன்ன அந்த சொற்றொடரை, பெரியார் சொன்னதாக சொற்று சொன்ன சொற்றொடரை தான் சொன்னது என்பதை ஏற்று அதற்கு நேர்மையாக ஒரு ஆதாரத்தை காட்டுகிற அறிவு நேர்மை கூட சீமானுக்கு இல்லை என்பது அது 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 குறித்து நாம் தம் தம் நாம் தமிழர் கட்சி இளைஞர்கள் அந்த நண்பர்களிடமே அதை விட்டு விடுவோம். ஏன்னா உங்களுடைய ஆதாரம் காட்டுன்னு கேட்டுக்கொண்டிருக்கிற போது நீங்க ஏதோ ஒரு பதில் சொல்லணும். ஆதாரத்தை நான் காட்டுகிறேன், அல்லது இங்கே இருக்கு அங்க இருக்கு, அல்லது அவர் இந்த அர்த்தத்தில் பேசினார் அல்லது பேசல, இது மொத்தமாகவே அப்படி நான் தான் சொன்னேன் என்பதையே அவர் கடந்து போகிறார் என்றால் அவருக்கு எந்த அறிவு நேர்மையும் கிடையாது. ஏன்னா பெண்ணியம் என்பதனுடைய அடையாளமும் தந்தை பெரியார் தான். அவர்தான் தன்னை ஒரு பெண்ணாகவே பாவித்து தான் அவர் பெண்ணுரிமையை பேசினார். ஏன்னா இந்த ஆம்பளை பசங்க ஆம்பளை பசங்க அவனுக்கு கிடக்கிறானுங்க பொறுக்கிய என்று தந்தை பெரியார் பேசினார். ஏன்னா விபச்சாரி என்கிற ஒரு சொல் இருக்கும்போது விபச்சாரன் எங்கே என்று கேட்டவர் பெரியார். விபச்ச விபச்சாரன் இல்லாமல் ஒரு விபச்சாரி இருக்க முடியுமா என்று கேட்டவர் பெரியார். கற்பு என்று பெண்களுக்கு மட்டும் அந்த கற்பை ஏற்றி அவர்களை மட்டும் அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிற போது கற்பு என்றால் ரெண்டு பேருக்கு பொதுவா இருக்கணும், எங்கடா இருக்கு கற்பு, அது எப்படிடா இருக்கு என்று கற்பு என்கிற அந்த பிற்போக்கு கருத்தை முறியடித்தவர் தந்தை பெரியார். இப்படி தொடர்ந்து பல வகையிலும் சொல்லலாம். உங்களுக்கு கல்வி வேண்டும், நீங்கள் எல்லா வகையிலும் ஆணுக்கு நிகரானவர்கள். அதாவது ஆணுக்கு பெண் நிகர் என்பதை பெரியார் வந்து அப்படி ஒன்றை உருவாக்கணும், அப்படி ஒன்று கருத்தை பெண்களுக்குள் ஏற்றணும் என்பதற்காக மட்டும் சொல்லல, அவர் உண்மையிலேயே அதை நம்பினார். ஆணும் பெண்ணும், ஏன்னா எப்பவுமே சொல்லுவாங்க, மனது மனதளவிலும் உடல் அளவிலும் பெண்களை விட ஆண்கள் பலவான பலமானவர்கள், பெண்கள் பலவீனமானவர்கள், பிறப்பிலேயே அவர்கள் பலவீனமானவர்கள் அப்படின்னு சொல். அந்த அந்த பிறப்பிலேயே அவர்கள் பலவீனமானவர்கள் அல்ல, ஆணும் பெண்ணும் நிகர், எல்லா வகையிலும் நிகர் என்பதில் அவர் உறுதியாக இருந்தார். அது இயல்பிலேயே அவர் அந்த கருத்தை அடிப்படையாக கொண்டிருந்தார். அந்த கருத்தை அப்படி ஒன்று உருவாக்கணும்னு சொல்ல அவர் உண்மையிலேயே நம்பினார். அதுதான் இயற்கை, அதுதான் அறிவியல் என்கிற அடிப்படையிலிருந்து நம்பினார். அப்படித்தான் அவர் பெண் விடுதலையை பேசினார். உங்களுக்கு நீங்கள் க நீங்க கல்வி கற்கணும், இன்னொருவனுக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, இன்னொருவனை சார்ந்து இருக்கக்கூடாது, உங்களுடைய சுயமரியாதை உங்களுக்கு உங்கள் உயிருக்கு நிகரானது என்று பெண் பெண்களுக்கு சிறகு கொடுத்தவர் பெரியார். சிறகு கொடுக்கிற போதே நீங்க தமிழ்நாடு தமிழருக்கே என்ற விடுதலை முழக்கத்தை சொன்ன தந்தை பெரியாருக்கு பெண்கள் ஆண்கள் எப்படி வேண்டுமானாலும் காட்டுமிராண்டிகளாக வாழ்ந்து வாழ்ந்து கொள்ள வேண்டும் என்பது பெரியாருடைய நிலைப்பாடு அல்ல. நீங்க ஒரு பண்பாட்டை, ஒரு பிற்போக்கு பண்பாட்டை மறுக்கிற போதே ஒரு முற்போக்கு பண்பாட்டை முன்வைக்க வேண்டும். அதற்கான கூறுகள் தந்தை பெரியாருடைய பெண்ணிய கருத்துகளில் உண்டு. அந்த பெண்ணிய கருத்துகளினுடைய இன்றைய நீட்சி ஏரணத்தை கொண்டு நாம் பொறுப்போடும் இந்த நமக்கென்று ஒரு முற்போக்கான பண்பாட்டை அடித்தளமாக கொண்டும் நாம் தந்தை பெரியாரின் பெயரால் ஒரு பெண்ணியத்தை நாம் படைக்க வேண்டும். பெண்களை அப்படி சிறகு சிறகு படைத்தவர்களாக, விடுதலை உணர்வு படைத்தவர்களாக, எந்த வகையிலும் யாருக்கும் அடிமைகள் இல்லை, எவனின் ஆதிக்கத்திலும் நான் இல்லை என்கிற உணர்வு படைத்தவர்களாக பெண்களை உருவாக்குவதற்கு நமக்கு அடிப்படையாக அந்த அடிப்படை கருத்தியலை ஒரு ஆயுதமாக தந்தவர் தந்தை பெரியார். நம்ம மரபில் அது இல்லையா? நம் இலக்கியங்கள் இல்லை, எல்லாம் உண்டு. மணிமேகலை காப்பியம் என்பது ஒரு பெண்ணியத்தை அடிப்படையாக கொண்டு, இப்படி நாம் நிறைய சொல்லலாம். நம்முடைய தமிழ் மொழியில் மட்டும்தான், சமஸ்கிருதத்திலாம் அவ்வளவு பெண்பார் புலவர்கள் கிடையாது. ஆனால் நம் தமிழ் இலக்கியத்தில் நாற்பதற்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் இருக்கிறார்கள்னா அது நம் மரபில் உண்டு. அந்த மரபின் தொடர்ச்சி தான் தந்தை பெரியார். தந்தை பே தந்தை பெரியார் பேசிய பெண் விடுதலை, சாதி ஒழிப்பு, சமூக நீதி, தமிழ்நாடு, தாயகம், விடுதலை, இவை எல்லாமே நம் தமிழ் மரபில் தங்கி கிடக்கின்றன. அப்படி அந்த மரபினுடைய தொடர்ச்சியாக இந்த தமிழ் மண் தந்தை பெரியாரை சுகீ சுவீகரித்துக் கொண்டது, ஏற்றுக்கொண்டது. பெருஞ்சித்திரனார் சொல்றாருல, என் பெரும் புதுமை அடடா, இத்தமிழ்நாடு தந்தை பெரியாரை தமிழ்நாடும் பெற்றதம்மா என்று சொல்றாருல. அப்படி இந்த மரபுக்கு தொட மரபின் தொடர்ச்சியாக இந்த மரபை மக்கள் இயக்கமாக அவர் வாழ்ந்த காலத்திற்கு ஏற்ப அதனை பொருத்திய தலைவர் தந்தை பெரியார். அவர் இந்த மரபை ஏற்காமல் இருந்திருக்கலாம், இலக்கியங்களை ஏற்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவியல், சமூக அறிவியலின்படி ஒரு ஆறு ஓடிக்கொண்டிருக்கு, ஆறு ஆற்று தண்ணீர் வந்து கொண்டிருக்கு. அந்த ஆற்று தண்ணீர் தமிழ் மரபும் இலக்கியங்களும் தொன்மங்களும் இவையெல்லாம் அந்த ஆறு அந்த ஆறு என்றால் அந்த ஆற்று தண்ணி அப்படியே வருகிற போது அது பெரியார் என்கிற ஒரு பெருந்தலைவன் அந்த அந்த ஆற்று தண்ணீராக மாறுகிறது. அந்த ஆற்று தண்ணீர் அப்படியே அந்த தண்ணீர் தான் இன்றைக்கு நாம் பேசுகிற ஒரு தமிழ் தேசியமாக, ஒரு மெய்யான தமிழ் தேசியமாக, ஒரு விடுதலை முழக்கமாக இன்றைக்கு அது உருவாகி இருக்கிறது என்றால் இந்த ஒரே ஆறு தான். இதுல இடையில இருக்கிற ஒரு தண்ணியை மட்டும் நான் எடுத்து வச்சுட்டு மற்ற இரண்டு தண்ணிகளையும் இணைப்பேன் என்று சொல்லுவது முட்டாள்தனமானது, அறிவுக்கு புறம்பானது, அறிவியல் கண்ணோட்டத்தை முற்றிலுமாக இழந்த ஒரு அபத்தமான கூற்று. தந்தை பெரியாரை சாடுவது, தந்தை பெரியார் தமிழ் மரபுகள் இன்றி தமிழ் தேசியம் இல்லை என்பது போல தந்தை பெரியார் இன்றி தமிழ் தேசியம் இல்லை. தமிழ் மரபின் தொடர்ச்சி தந்தை பெரியார், தந்தை பெரியாரின் தொடர்ச்சி நாம் இன்றைக்கு முன்வைக்கிற தமிழ் தேசியம். நன்றி, வணக்கம்.